மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
பழையனூரில் 3 ஏர்கன் துப்பாக்கி, வெடிமருந்து பறிமுதல், ஒருவர் கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பழையனூர் கிராமத்தில் சட்டவிரோதமாக துப்பாக்கி மற்றும் வெடிமருந்து வைத்திருந்த ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். சங்கராபுரம் போலீசாருக்கு பழையனூரில் ஒருவர் ஏர்கன் மற்றும் நாட்டு துப்பாக்கிகள் மறைத்து வைத்துள்ளதாக ரகசிய தகவல் கிடைத்தது. உதவி ஆய்வாளர் பிரதாப் குமார் தலைமையிலான போலீசார் அந்த கிராமத்திற்கு விரைந்து சென்று ஜேம்ஸ் பீட்டர் அருளப்பன் மகன் என்பவரின் வீட்டில் சோதனை நடத்தினர். அப்பொழுது சட்டத்திற்கு புறம்பாக பதுக்கி வைத்திருந்த 3 ஏர்கன் துப்பாக்கிகள், ஒரு நாட்டு துப்பாக்கி, 5 கிலோ சிகப்பு பாஸ்பரஸ், கருப்பு வெடி மருந்து மற்றும் நாட்டு துப்பாக்கி தயாரிக்க பயன்படும் உதிரி பாகங்கள் ஆகியவை போலீசாரால் கைப்பற்றினர். இதையடுத்து ஜேம்ஸ் பீட்டர் போலீசார் கைது செய்யப்பட்டார். இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட ஜேம்ஸ் பீட்டரை போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதிகளில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சங்கராபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில் சட்டவிரோதமாக நாட்டு துப்பாக்கி வைத்திருப்போர் மற்றும் தொடர்ச்சியான குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்திகளுக்காக Makkal velicham செய்தியாளர் முருகன்.